இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் அன்பையும் ஆசீரையும் உரித்தாக்குகின்றேன். இன்றிலிருந்து ஆரோக்கிய அன்னையின் நவநாளானது தொடங்குகிறது. ஒன்பது நாள் நம் தேவத்தாய்க்கு நவநாள் எடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதி திருவிழா நாளன்று அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்க அவள் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். கிருபை செய்வாய் ஆரோக்கிய தாயே, உம்மை நினைத்து எங்கள் நவநாட்களை சமர்ப்பிக்கின்றோம். அவனியெல்லாம் காத்திடும் ஆரோக்கிய தாயே, அன்னையே, வேளாங்கண்ணி தாயே, எங்களை பாதுகாத்து நடத்திடுவாய். வேளாங்கண்ணி மாதாவிடம் மன்றாடுவோம், வேண்டிய வரமெல்லாம் தந்திடுவார். இரண்டாம் நாள் ஜெபம். தாவீது குலத்தின் மாணிக்கச் சுடரே, யூத மக்களின் ஜோதி கதிரே, எளிய பாவிகளாகிய நாங்கள் உம் அன்பையும் மாட்சியையும் கண்டு வியக்கிறோம். அலகையின் ஆட்சியை அழித்திட அமலோற்பவ திருக்குழந்தையாய் பிறந்தீர். இருளின் பிடியில் மருளும் மனுக்குலத்தோருக்கு கிறிஸ்துவின் ஒளியை வீசிட செய்தீர். மருள் நீக்கி அருள்வாழ்வை அனைவருக்கும் அளித்திட வேளாங்கண்ணி திருத்தலத்தில் வீற்றிருக்கிறீர். ஓ பேருபகார அன்னையே, மாசில்லா கன்னிகையே, பாவ சுமையால் வாடும் நாங்கள் உம்மிடம் புகலிடம் தேடி ஓடி வருகிறோம். ஆழ்ந்த நம்பிக்கையோடு உம்மை அழைக்கின்றோம். உம் திருப்பெயரை பக்தியுடன் நாவினிக்க புகழ்கின்றோம். ஓ மாமரியே, தயாள தாயே, விமலனின் அமளியே, எங்களுக்கு ஆன்ம நலம் அருளும், தூய வழியில் நடத்தும், பாவம் சூழ்ந்த இருளை அகற்றி கிறிஸ்துவின் ஒளியை எங்கள் உள்ளத்தில் ஏற்றி உடல் நலமும் அளித்திட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.